திராவிட இயக்க முன்னோடிகளை பற்றி பேச வேண்டும் என்று ஐயா அவர்களிடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது யாரை பற்றி பேசலாம் என்று சொன்னபோது ஐயா அவர்களே சொன்னார்கள், ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி பேசினால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஏற்கனவே நான் இந்த மேடையிலே இங்கேயே நான் பேசியிருக்கிறேன், நீங்களும் கேட்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே அவர்களெல்லாம் பற்றி பேசுவது என்று முன்ன ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஐயா ஆசிரியர் அவர்களை ஒரு முறை சந்தித்து நான் திரும்ப திரும்ப இந்த திராவிட இயக்க முன்னோடிகளை பற்றி நான் பேசிக்கொண்டு வருகிறேன், இது அனைவருக்கும் போர் அடிப்பதாக இருக்குமா என்ற வினாவை அவரிடத்தில் எழுப்பிய போது, ராமாயணத்தை பார்த்திருக்கிறியா, ராமாயணத்தை நீ கேட்டிருக்கியா அப்படின்னு கேட்டார். கேட்டிருக்கீங்க அப்படின்னாரு. அது அவ்வப்போது சொல்லினே இருக்கானுங்க, அது என்ன மாற்றம் இருக்காது. அது இப்போ கூட ஒரு சன் டிவி ஒரு பெரிய துரோகத்தை செய்து அந்த ராமாயணத்தை ஒளிபரப்பி வருகிறார்கள். அது வந்து ராமாயணத்தை அவ்வப்போது சொல்லி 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 வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவருடைய இனத்தை மதத்தை பரப்புவதற்காக. ஏன் நாமுடைய நம்முடைய முன்னோர்களை பற்றி நாம் பேசுவது, அவ்வப்போது பேசுவது எதற்கு போர் அடிக்கும், நீங்கள் பேசிக்கொண்டே இருங்களேன்னு சொன்னார். அந்த வகையில் பார்க்கிற போது அந்த காலத்திலே நமக்கெல்லாம் எந்தெந்த வகையிலே அரும்பாடுபட்டு உழைத்திருக்கிறார்கள், அவர்கள் நேரத்தை நமக்காக செலவழித்திருக்கிறார்கள், அவருடைய பணத்தை நமக்காக செலவழித்திருக்கின்றார்கள், அவருடைய உடல் பொருள் ஆவி என்று சொல்லப்படுகின்ற அத்தனையுமே நமக்காக செலவழித்து சென்றிருக்கின்ற பெருமகனார்களெல்லாம் பார்க்கிற போது நாமெல்லாம் இந்த நிலையிலே இருக்கிறோம், நாமெல்லாம் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம், நாமெல்லாம் ஒரு நல்ல நிலைக்கு இப்பொழுது நம்மை மற்றவர்கள் எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை பார்க்கிற போது அவர்கள் செய்த தியாகம், அந்த முன்னோர்கள் செய்த தியாகம், அதை இன்றளவும் யாரும் அறிந்து கொள்ள முடியாத காரணத்தினால்தான் மற்ற மற்ற கட்சிகளுக்கு அவர்களெல்லாம் சென்று மற்றவர்களுக்கு நமக்கெல்லாம் யார் யார் துரோகம் செய்தார்களோ, யாரெல்லாம் நம்மெல்லாம் வளரக்கூடாது என்று நினைத்தார்களோ, யாரெல்லாம் நமக்கெல்லாம் நம்மெல்லாம் மேலோங்க எழுந்து விடுவோமா என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் தாழ்ந்திருக்கிற காலத்திலே அவரோடு ஒட்டி கொண்டு இப்பொழுது அவரிடத்திலே போய் சேர்ந்து பணியாற்றுவதை எண்ணி பார்க்கிற போது மிகவும் வெட்கமாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆளுமை மிக்கவர்கள் அந்த காலத்திலே நமக்காக பணியாற்றி இருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது அவர்களெல்லாம் எதற்கு செய்ய வேண்டும்? மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய ஒரு பண்ணையார், மிகப்பெரிய ஒரு செல்வம் படைத்த ஒரு பெருமனாக நம்ம ஏ டி பன்னீர்செல்வம் அந்த காலத்தில் இருந்திருக்கிறார். குறிப்பாக அவர் வாழ்ந்த ஒரு ஊருக்கு அவர் குடும்பத்தாலே அந்த பெயர் வந்திருக்கிறது. அந்த அந்த ஊருக்கு வேறு ஒரு பெயர் இருந்து இருந்திருக்கிறது. ஆனால் நீ எங்கே போகிறாய், எங்கே போ யாரை தேடி போகிறார் என்று சொல்கின்ற பொழுது பெரும்பண்ணை ஊருக்கு நான் போகிறேன் என்று இந்த பெரும்பண்ணை நூறு ஏக்கர் நிலத்திற்கு சொந்தக்காரராக இருந்த ஏடி பன்னீர்செல்வத்துடைய குடும்பத்திற்கு அடையாளமாக அந்த ஊர் விளங்கி இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்திருப்பார்கள் என்று எண்ணி பார்க்க வேண்டுகிறேன். அண்ணாசாமி தாமரை செல்வன் பன்னீர்செல்வம் அவருடைய பெயர். அண்ணாசாமி என்பது அவருடைய தாத்தாவுடைய பெயர். தாமரை செல்வன் என்ற பெயர் அவருடைய அப்பாவுடைய பெயர். பெரும்பாலும் யாருமே நானும் தா கு திவாகரன் என்று பெயர் வைத்திருக்கிறேன். தா என்பது தஞ்சை, கு என்பது என்னுடைய அப்பா பெயர், அப்படி தான் வச்சுருக்கோம். பெரும்பாலும் நிறைய பேர் இப்போல்லாம் நான் தந்தை பெயரும் தாய் பெயரும் இனிஷியலாக வைத்திருக்கிறார்கள் பெருவாரியானவர்கள். ஆனால் புதுமையான ஒரு செய்தியை அவரிடத்திலிருந்து க காண முடிகிறது. தன்னுடைய தாத்தா பெயரையும் தன்னுடைய தந்தை பெயரையும் அண்ணாசாமி தாமரை செல்வன் பன்னீர்செல்வம் என்று அவர் அந்த பெயரை அவருடைய இனிஷியலை ஏடி என்ற பெயரோடு இணைத்து அவர்கள் வைத்து கொண்டு இருந்திருக்கிறார் அந்த காலத்தில். அந்த பெரும்பண்ணையூர் என்ற ஊரிலே அவர்கள் பல பேருக்கு வேலை கொடுத்து பல பேருக்கு அவர்களை வாழ வைத்திருக்கின்றார்கள். அந்த காரணத்தினாலே அந்த ஊரே செல்வ செழிப்போடு இருந்த ஊராக அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அதற்கு இன்னொரு பெயர், பெரும்பண்ணையூர் என்ற ஊருக்கு இன்னொரு பெயர் இருக்குது, செல்வபுரம் என்ற பெயர். செல்வத்தாலே அவர்கள் வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள் என்பதற்காக, அங்கு உள்ளவர்களாம் செல்வ செழிப்போடு இருக்கின்றார்கள் என்பதற்காக அந்த ஊருக்கு இன்னொரு பெயரும் செல்வபுரம் என்று அந்த ஊரிலே சொல்வார்கள். அங்குதான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒன்றாம் தேதி ஜூன் மாதம் ஐயா ஏடி பன்னீர்செல்வம் அவர்கள் மூன்றாவது மகனாக அவருடைய தாமரை செல்வன் அவர்களுக்கு பிறந்திருக்கிறார். அவருடைய தாத்தாவும் மிகப்பெரிய பண்ணையார், மிகப்பெரிய செல்வந்தர். அவர்கள் பல காரியங்களை ஆதி திராவிடர்களுக்கு செய்தார்கள் என்ற காரணத்தினாலே பெருவாரியானவர்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு தாவுகிறார் என்று சொன்னால் அவர்களெல்லாம் பெருவாரும் ஆதி திராவிடர்கள் என்று பொழிவது வழக்கமாக இருந்த காலம் அது. அப்பொழுது இவரையும் ஆதி திராவிடர் என்று தான் நினைத்திருக்கிறார்கள். ஏன்னா எல்லா விவரங்களையும் எல்லா செயல்பாடுகளையும் ஆதி திராவிடர்கள் மேலே வர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு உழைத்த பெருமகனார் ஏடி பல் பன்னீர்செல்வம். அவரையும் ஒரு ஆதி திராவிடர் என்று தான் சொன்னார்கள். நான் இங்கு அவருடைய இனத்தை, அவருடைய ஜாதியை சொல்கிறேன் என்று தயவுசெய்து நீங்கள் கருத வேண்டாம். அவர் பார்வகுல இனத்தை சார்ந்தவராக இருக்கிறார், அதாவது உடையார்.
இங்கே நம்முடைய நண்பர் என்னுடைய நிலவு முத்துகிருஷ்ணன் இருக்கிறார். அந்த இனத்தினுடைய சங்கத்தினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கின்றார். அவர் அந்த விவகாரத்திலே அவர் பார்க்கிற போது அவர் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, தன்னை இந்த ஆள் என்று எந்த வரைக்கும் எந்த நேரத்திலையும் யாரிடத்திலையும் சொன்னதே கிடையாது. மற்றவர்கள் வந்து எந்த ஜாதி என்று அவர் கேட்பதற்கு வாய்ப்பே அளிக்காத ஒரு பெருமகனாக இருந்திருக்கிறார். அந்த பெருமகனார் அந்த காலத்திலே எவ்வளவு பெரிய நீ சொத்து உடையனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நீ செல்வம் உடையனாக இருந்தாலும் சரி, படிப்பு என்பதை அறவே ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பார்ப்பனர்கள் அந்த க ஆரம்ப ப பள்ளியை அவர்கள் கெடுத்திருக்கிறார்கள். யாருமே ஆரம்ப பள்ளியிலே போய் சேருவதற்குண்டான வாய்ப்புகளை வாய்ப்பை அளிக்காத காரணத்தினாலே ஆரம்ப பள்ளியிலே ஒன்றாவது சேர்ந்தால் ஆறு ஆறு வயது, ஐந்து வயது முடித்தால் அவர் கிட்டத்தட்ட ப பத்து பன்னெண்டு வயது ஆகிவிடும். அந்த பத்து பன்னெண்டு வயது உடையவர்களை படிக்க விடாமல் செய்துவிட்டால் அவர்கள் வேறு வேறு வேலை தேடி சென்று விடுவார்கள் என்பதற்காக பார்ப்பனர்கள் ஆரம்ப பாடசாலை எங்குமே இல்லாதபடி செய்திருக்கின்றார்கள். அது இவருக்கும் இது விதிவிலக்கல்ல. இவரும் ஒரு திண்ணை பள்ளிக்கூடத்தால் செய்திருக்கிறார். பெருவாரியானவர்கள், பெருவாரியான தலைவர்கள், பெரு நாம் சொல்லப்படுகின்ற நம்முடைய டாக்டர் நடேச முதலியார் கூட அவர் இப்போ இருக்கின்ற பிக் ஸ்ட்ரீட்டில் தான் அவருடைய வீடு இருக்கிறது. அந்த அந்த வீடு ரெண்டரை ஏக்கர் நிலப்பரப்பில் அவருடைய வீடு இருந்திருக்கிறது அந்த காலத்திலே. இப்பொழுது நம்ம பிக் ஸ்ட்ரீட்டில் போய் பாருங்கள் எப்படி இருக்கிறது இடம். அவரும் ஒரு டாக்டராக இருக்கு இருந்தவர், பெரிய செல்வந்தர். சின்ன காவானம் என்ற ஊர் தான் அவர் சொந்த ஊர். சொந்த ஊருன்னு சொன்னால் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அந்த ஊரே அவருக்கு சொந்தம், அந்த கிராமமே அவருக்கு சொந்தம். அதுபோல நடேச முதலியார் இருந்திருக்கின்றார்கள். அவர்களும் ரெண்டரை ஏக்கர் நிலப்பரப்பில் இருந்தார். அவருக்கும் ஆரம்ப பள்ளியிலே போய் படிப்பதற்கு வாய்ப்பில்லை. அவரும் திண்ணை பள்ளிக்கூடில் தான் படித்திருக்கிறார், ஒன்று முதல் ஐந்து வரை. அதுபோன்று இந்த பார்ப்பனர்கள் ஆரம்ப பாடசாலை யாருமே இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் அறவே முடித்த காரணத்தினாலே யாருமே படிப்பு என்ற வாசனையை எட்டாமல் சென்று விட்டார்கள். அவர்கள் படிப்பை அவர்கள் படித்த காரணத்தினாலே இப்பொழுது உச்சியிலே உட்கார்ந்து கொண்டு நம்மை குட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இவரும் ப படி அதாவது செல்வபுரத்தில் இருக்கின்ற ஒரு பெருந்து பெருந்தகையாளர். இவர் படிக்கிறார், கல்லூரியில் போகிறது, உயர்நிலை பள்ளி போகிறார். அப்பொழுது இடையிலே சிறு இடையூறு ஏற்படுகிறது. அவர் அந்த பள்ளியை விட்டுவிட்டு, படிப்பை விட்டுவிட்டு ரயில்வே துறையிலே போய் இது எழுத்தராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதை அறிந்த அவருடைய அப்பா, அவருக்கு மூணு பேர், அண்ணா அண்ணன் ஒருத்தர், அக்கா ஒருத்தர். அண்ணன் தம்பி செபாஸ்டியன் என்று பேர், அக்கா வந்து லூர்து மேரி. இந்த அண்ணன் வந்து இவர் நேரடி போய் பார்த்து, நீ நூறு பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நம்ம இடத்துல இருக்கிறதே, நீ எதற்கு இன்னொரு இடத்துல கையேந்தி போய் வேலை செய்கிறாய் என்று அவரை திட்டி, நீ செல்வபுரத்திலே போய் விவசாயம் போய் பார் என்று அவரை அனுப்பி விடுகிறார். அங்கே போய் சிறிது காலம் ஒரு விவசாயத்தை செய்து செய்துவிட்டு வருகிறார். வந்த பிறகு மறுபடியும் கல்லூரியில் சேர்கிறார். கல்லூரியிலே சேர்ந்த பிறகு அவருக்கு ஒரு நீண்ட ஆசை, ஐயா அவர்கள் வழக்கறிஞராக, நம்முடைய மணியம்மை வழக்கறிஞராக இருக்கின்றார்களா, அதுபோன்ற பெருவாரியான வ வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அதுபோன்று தானும் சட்டம் படிக்க வேண்டும் என்று அவர் எண்ணியிருக்கிறார். ஆனால் தந்தை இடத்தை சொல்வதற்கு ஒரு பயம். ஏன்னா த தந்தைக்கு கட்டுப்பட்டவராக அவர் இருந்த காரணத்தினால அவர் அவருக்கு சொல்ல முடியல. செபாஸ்டின் தன்னுடைய அண்ணனை கூப்பிட்டு, நான் வந்து சட்டம் படிக்க போகிறேன், எனக்கு அப்பா இடத்துல வந்து பரிந்துரை பண்ணி அவர் சிபாரிசு பண்ணி அவர்கிட்ட வந்து ஒப்புதல் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் அதுக்கு என்ன சட்டம் படிக்கிறது தாராளமாக படிக்கலாமே, எதுக்கு இதுக்கு போய் அப்பா கிட்ட வந்து கேட்கலாம், அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாருண்ணே. நான் இங்கே படிக்க விரும்பலை, லண்டனில் கேம்பிரிட்ஜில் படிக்க விரும்புகிறேன். அதனால் எனக்கு அந்த உத்தரவு, நீ இங்கிருந்து நான் நாடு கடந்து போகின்ற காரணத்தினாலே அப்பாவுக்கு என்னுடைய உத்தரவு எனக்கு கண்டிப்பாக வேணும்னு செபாஸ்டின் அவருடைய அண்ணன் போய் நேரடியாக, செபாஸ்டின் திருச்செல்வன் அவருடைய பேர், அவர் போய் அந்த இடத்துல போய் பாடுறாரு. அவர் ப வாங்கி கொடுக்குறாரு. நேராக அங்கே போய் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் போய் சேர்ந்துடுறார். சேர்ந்து அங்கே இருக்கின்ற மாணவர்கள் பல பேர் அங்கே படிக்கிறார்கள். அந்த படிக்கிற அந்த மாணவர்களெல்லாம் இவர் விசாரிக்கிறார். நண்பர்கள், அவர் நண்பரான பிறகு ஒவ்வொருத்தரும் பேசிப்பாங்களே, எதுக்காக உன்னுடைய குறிக்கோள் என்ன, ஐயா அவர்கள் உன் குறிக்கோள் என்னன்னு கேட்டால் அவர் சொல்லுவார்ல, நான் சட்டம் படிக்கிறது ஏன் வந்தரும்போது அவருக்கு ஒரு கண் நிச்சயமாக அவருக்கு குறிக்கோள் இருக்கும். இப்போ வழக்கறிஞர் இருக்கின்ற மணியம்மைக்கு ஒரு நிச்சயமாக சட்டம் படிப்பதற்கு உண்டான ஒரு குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோள் இல்லாமல் தான் இவர் சென்றார். அங்கே போகும்போது அங்கே இருக்கின்ற அந்த நண்பர்களை பார்த்து அவர்களுக்கு கிடைத்த நண்பர்கள் நான்கு பேர்கள் நண்பர்களாக இருக்கின்றார்கள். அந்த நான்கு பேர்களிடத்தில் கேட்கிறார், எதற்காக நீங்கள் இங்கே வந்தீங்க, எதற்கு நீங்கள் சட்டம் படிக்கிற அப்படின்போது, சவுத் ஆப்பிரிக்காலேருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அந்த டிசோசா என்பவர், ஃபெடரிக் என்பவர், அதே போல் ஜான்சன் டேவிட்சன் என்பவர். அவரெல்லாம் கேட்கும்போது, எங்களுடைய மக்கள் கருப்புற இன மக்களாக இருக்கின்றார்கள், அவர்கள் இந்த சமுதாயம் மதிப்பதில்லை, இந்த சமுதாயத்தில் அவர்களெல்லாம் மேலோங்கி மேலோங்கி செய்ய வேண்டுமானால், அவர்களை கைதூக்கி விட வேண்டுமானால் சட்டத்தினால் மட்டும்தான் முடியும், அதற்காக தான் நான் சட்டம் படிக்க வந்திருக்கிறேன் என்று அவரிடத்தில் சொன்னபோது இதற்கு ஒரு விழிப்புணர்வு வருகிறது.
நம்ம இடத்துல பாப்பானுங்க நம்ம கீழே போட்டு அமுக்கிக்கிட்டே இருக்கான், இந்த உணர்வு நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினை அவர் நினைக்கிறார். உடனே நாமும் போய் நம்முடைய நாட்டிற்கு, அதாவது தமிழ்நாட்டிற்கு போய் நாம் சார்ந்திருக்கின்ற இடத்துக்கு போய் இந்த நம்ம நம்முடைய சமுதாயம் எப்படி கீழே அழுத்தப்படுகிறது என்பதை நாம் களைவதற்கு உண்டான அத்தனை ஏற்பாடுகளையும் நாம் செய்வோம் என்று அவர் செய் நினைக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒன்றாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே பாரிஸ்டர் பட்டம் பெறுகிறார். அதை பட்டம் பெற்ற பிறகு ஒரு மூன்று நாட்கள் இந்த நண்பர்களோடு அளவலாவிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நேராக இங்கே வரார். இங்கே வரும்போது அப்போல்லாம் விமானம் கிடையாது, கப்பலில் தான் வரார். கப்பலில் மூன்று மாதங்கள் வருகிறார். இங்கே இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் மாதம் வந்து சேருகிறார். வந்து சேர்ந்தவுடனே பெரும்பனையூருக்கு அவர் செல்லவில்லை. இங்கே இருந்து அவருடைய நெருங்கிய நண்பரான உமாமகேஸ்வரன் அவருக்கு தொலை தகவல் தந்து அவரை வரவழைத்து இருவருமாக ஒன்றாக இணைந்து உயர்நீதிமன்றத்திலே தன்னுடைய வழக்கறிஞர் பதவியை பதிவு செய்து கொள்கிறார்கள். பதிவு பதிவு செய்து கொண்டு வாழ இருக்கவில்லை. எந்தெந்த மக்கள் யார் யார் அவரிடத்திலே பணம் இல்லையோ, இந்த வழக்காடுவதற்கு அவர்களுக்கு முடியாமல் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தேடி பிடித்து அவர்களுக்கெல்லாம் இலவசமாக வழக்காடி அவர்கள் வழக்கு முடிந்த பிறகு வெற்றி அடைந்த பிறகு அவர்கள் ஊர் செல்வதற்கு உண்டான பணங்களெல்லாம் கொடுத்து அவர் ஊருக்கு அனுப்பிச்சிருக்கிறார் ஏ டி பன்னீர்செல்வம். எவ்வளவு திறமைமிக்க ஆளாக அந்த காலத்தில் அவர் இருந்து பணியாற்றியிருக்கிறார் என்பதை நாம் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டுகிறேன். அந்த நேரத்தில் அவர்கள் இந்த மாதிரி அவர் வழக்கு பண்ணார். அப்போ வந்து நகராட்சியினுடைய தலைவராகவும் நகராட்சியினுடைய துணைத் தலைவராகவும் இருவருமாக இரட்டையர்கள் என்று உமாமகேஸ்வரனையும் ஏ டி பன்னீர்செல்வம் சொல்வார்கள். உமாமகேஸ்வரனும் ஏ டி பன்னீர்செல்வம் இரட்டையர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும், புத்தகத்தில் இருக்கிறது, அவருடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிலும் இருக்கிறது. ஆனால் நாம் தான் அவரை பேசுகின்ற பொழுது உமாமகேஸ்வரன் பிள்ளையை அவர்கள் தவிர்த்துவிட்டு ஏ டி பன்னீர்செல்வத்தை மட்டும் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இருவரும் அவர் ஒவ்வொரு ஒருவர் ஒருவர் விடுத்து பேசவே முடியாது. ஆனால் இருவரும் இரட்டையர்களாக இருந்து பணியாற்றி கொண்டிருந்த இருந்திருக்கிறார்கள் அந்த காலத்தில். அவர்கள் இருக்கின்ற போது பல இடங்களுக்கு ஒரு இடையூறுகள் வந்திருக்கிறது. பல இடையூறுகள் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். நான் சொன்னேனே, இருபத்தி ரெண்டாம் தேதி மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர்கள் வழக்கறிஞர் பதவியை ப பதிவு செய்தார் கொண்டார்களா? உடனே பதிவு செய்ய முடியல. காரணம், நீதிபதியாக இருந்தவர்கள் மூன்று பேர், சீனிவாச சாஸ்திரி, சுப்பிரமணிய ஐயர், அப்புறம் பத்மநாப ஐயர் என்ற மூன்று பார்ப்பனர்கள் அங்கே நீதிமன்றத்தில் இருந்த காரணத்தினாலே பார்ப்பனர் அல்லாதவர்கள் பதிவு செய்தால் உடனடியாக அவருக்கு தீர்வே கிடையாது. தீர்வு கிடைப்பது அரிதாக இருந்திருக்கிறது அந்த காலத்தில். அவ்வளவு கொடுமைகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இனி யார் யார் என்று சொன்ன பிறகு நீ இந்த ஆள் என்று சொன்னால்தான் அவருக்கு உடனடியாக பதிவு கிடை கிடைக்கிறது. ஆனால் இந்த ஆள் பார்ப்பனர் அல்லாதார் என்று சொன்ன பிறகு அவர்களுக்கு அந்த வாய்ப்பே இல்லை, கிடைக்காத கிடைக்கக்கூடாது என்பதை அவர்கள் அங்கு வரையறுத்து செயல்பட்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் அவர்கள் தவிர்த்து அந்த நம்முடைய ஆட்களுக்கு நல்ல பணிகளை ஆற்ற வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு செயலாற்றி வந்திருக்கின்றார்கள் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அது அது மட்டுமல்ல, அந்த பார்ப்பனர்கள் நீதிபதிகள் பார்ப்பனராக இருந்தபோது எஸ் எஸ் ஸ்ரீனிவாச ஐயர், சுப்பிரமணிய ஐயங்கார் என்ற கிருஷ்ணசாமி ஐயர், இந்த மூன்று பேரும் பலவிதமான தொல்லைகள் கொடுத்தார் என்று நம்முடைய காசு பிள்ளை என்ற விவகாரம் நம்ம அனைவருக்கும் தெரியும். திராவிட இயக்கத்தினுடைய அவரும் ஒரு முன்னோடி தான். அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்திலே மிக கடுமையாக எழுதியிருக்கிறார். என்னை இந்த போன்ற தொல்லைகளெல்லாம் கொடுத்தார்கள். அவர் வந்து ஆசிரியராக, உதவி பேராசிரியராக அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார். பேராசிரியராக வர வேண்டும் என்பதற்காக இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அவரை போட்டு தலையில தட்டி உட்கார வச்சிருந்தாங்க. இதை அறிந்த அப்பொழுது இருந்த சர் பிட்டி தியாகராயர் அவர்கள் நேரடியாக நீதிமன்றம் சென்று அந்த தல தலைமை நீதிபதிகளை சந்தித்து, ஏன் இவர் என்ன தவறு செய்தார், ஏன் இருபத்தைந்து ஆண்டுகளாக உதவி சேர் உதவி பேராசிரியராக இருக்கின்ற பேரா ஆசிரியராக இருக்கின்றார், ஏன் பேராசிரியர் அவருக்கு பதவி உயர்வு கொடுக்கவில்லை என்று போய் நேரடியாக வாதாடிய பிறகு ஒரே நாளில் அவரை பேராசிரியராக உயர் நீதிமன்றம் செய்திருக்கிறது சர் பி டி தியாகராயர் மூலமாக. அதுபோன்ற கொடுமைகள்லாம் அந்த காலத்திலே இருந்த காரணத்தினாலே இவரும் விதிவிலக்கு இல்லாமல் செயல்பட்டு வந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, எல்லா வேதனைகளையும் தாங்கிக் கொண்டுதான் இந்த நேரத்தில் இருக்கின்ற பொழுது நம்முடைய மக்கள், பார்ப்பனர் அல்லாத மக்கள் எவ்வளவு வேதனைப்படுகிறார்கள், எவ்வளவு துன்பப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் அறிந்து அவர்களுக்கெல்லாம் ஒரு விதிவிலக்கு தேடித்தர வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு உழைத்த பெருமகனார் தான் நம்முடைய மதிப்பிற்குரிய ஏ டி பன்னீர்செல்வம் என்பதையெல்லாம் நான் இங்கே பார்க்க வேண்டுகிறேன்.